பச்சை மிளகா ஒரு கிலோ 30 ரூபா தான் இன்றைக்கி ரேட்டு. ஒரு டைம் பார்த்தா 120, 80, 60 கூட விற்கும். நீ பாருங்கள், பெண்டு மிளகாய் 30 ரூபா தான், நீட்டு மிளகாய் 30 ரூபா தான், சங்கு சக்கரை மிளகாய் இது கூட 30 ரூபா தான். எவ்வளோ ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா? மிளகாய் வந்து பாருங்கள், எவ்வளோ ரவுண்டான ரவுண்டு ரவுண்டாக இருக்குது. எல்லா மிளகாயும் 30 ரூபா தாங்க. பாருங்கள், எல்லா மிளகாயும் இதில் இருக்குது. நீட்டு மிளகாய், பெண்டு மிளகாய், சங்கு சக்கரை மிளகாய் எல்லாமே 30 ரூபா தான். அந்த மிளகாய் வந்து சூப்பராக இருக்குங்க. காரமும் நல்லா இருக்குது, மிளகாயும் சூப்பராக இருக்குது. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. ஒரு ஒரு மிளகாய் எவ்வளோ நீட்டு பாருங்க. ஒரு ஜான் நீட்டுக்கிட்டு வரும் மிளகு அந்த அளவுக்கு பெரிய பெரிய நீட்டு மிளகாயாக இருக்குது. ஒரு மிளகாய் இன்றைக்கி விலை பார்த்தீங்கன்னா 30 ரூபா தான். இதே ஒரு டைம் பார்த்தீங்கன்னா 100, 120, 80, 60 விற்கிறாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு போயிருந்தேன், பார்த்தா 30 ரூபா தான் இருந்தது மிளகா. அப்படியே ஒரு 2 கேஜி வாங்கிட்டேன். பாருங்க, இது ஒரு கேஜி இருக்குது, இது ஒரு கேஜி, 2 கேஜி வாங்கிட்டு மிளகா கம்மியாக ரேட் இருக்குன்னு சொல்லி 2 கேஜி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா காரம் சூப்பரான மிளகா. ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வந்து அனைவருக்கும் வணக்கம். ஓகே கோய்ஸ், ஓகே.